உறவுகளுக்கு வணக்கம். ஏன் நாம் தமிழராய் ஒன்றிணைய வேண்டும் என்று சிந்திப்போம். இந்த தமிழ்நாட்டிலே மண் வளம், மனித வளம், காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், எந்த வளம் பறிபோனாலும் யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் நம்மவர்கள் கிடையாது. மண்ணுக்கு பிரச்சனை என்றாலும் வரமாட்டார்கள், பெண்ணுக்கு பிரச்சனை என்றாலும் வரமாட்டார்கள், மாணவர்களுக்கு பிரச்சனை என்றாலும் வரமாட்டார்கள், எந்த சிக்கல் என்றாலும் வரமாட்டார்கள், பேரழிவுகள் என்றாலும் வரமாட்டார்கள், எந்த காலத்திற்கும் நமக்காக துணை நிற்க மாட்டார்கள். ஆனால் இவர்களுக்கு நம்மை ஆள வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் நிரந்தரமாக வேரூன்றி கிடக்கிறது. ஆம், இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நமது வரலாற்றை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் நாம் தமிழராய் நாம் ஒன்றிணைய வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். வாருங்கள், ஒன்றிணைவோம், வரலாற்றை படைப்போம். நாம் தமிழராய்.
தாய் நிலத்தில் உனக்கு ஒரு பந்தம் இல்லையா?